ஓம் சக்தி அங்காளம்மா, ஓம் சக்தி அங்காளம்மா, ஓம் சக்தி அங்காளம்மா. உலகம் பிறக்கும் முன் ஒரு நாழி முன் பிறந்தாள், கலியுகம் பிறக்கும் முன் கால் நாழி முன் பிறந்தாள், சூரியன் சந்திரன் இல்லாத நாட்டிலே முந்தி பிறந்தாள், மூவரை ஈண்டெடுத்தாள், செத்து பிழைத்தாள், சிவனுக்கே பாரியானாள், மாண்டு பிழைத்தாள், மறுரூபமான மாயசக்தி எங்கள் ஆதிசக்தி எங்கள் அங்காள பரமேஸ்வரி. சிவசிவ என்கிற தீவினையாளர் சிவசிவ என்றிட தீவினை மாலும் சிவசிவ என்றிட தேவருமாவார் சிவசிவ என்னை சிவகதிதானே. ஐந்து கரத்தனை ஆணை முகத்தினை இந்திரன் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நீங்கள் பார்த்துங்கிறது உலக புகழ்பெற்ற அம்பத்தூர் சக்தி பீடங்களில் தலைமை பீடமாக இருக்கின்ற மேல்மலையனூர் அருள்மிகு அங்காள பரமேஸ்வருடைய ஊஞ்சல் தாலாட்டமான தான் பார்த்துட்ருக்கீங்க. கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக இருந்துட்டு இருக்காங்க. இந்த அம்மாவை பார்க்கறது மிகவும் ஒரு கொடுப்பனை தான். ஏன்னு வச்சிங்கன்னா அந்த அம்மாவுடைய ஆசீர்வாதம் அருளும் இருந்தால் நிச்சயமாக அம்மா வந்து இந்த இடத்துக்கு அழைச்சிட்டு வருவாங்க. இது நீங்கள் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் அம்மா உங்களை வந்து அழைக்கிறாங்கன்னு தான் அர்த்தம். ஏன்னா தெய்வ சக்தியெல்லாம் வந்து பேசாது. இந்த மாதிரி யார் மூலியமாக தான் காட்டும், யார் மூலியமாக தான் சொல்லும். நீங்கள் போங்க, எவ்வளோ கஷ்டப்படுறீங்க, நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன், உங்களை பார்க்கும்போது எனக்கே ரொம்ப கஷ்டமாகுது, நீங்கள் மலையனூர் ஒரு தடவை போயிட்டு வாங்க. ஏன்னா அப்படி தான் சொல்லுவாங்க. ஒரு ஜோதிடராக இருக்கட்டும், ஒரு நல்லவங்களாக இருக்கட்டும், யார் பார்த்தாலும் நாங்களும் அந்த கோயிலுக்கு போயிட்டு வரோங்க, போயிட்டு வந்த பிறகு நல்லா இருக்கிறாங்க, பிரச்சனை இல்லாமல் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து எல்லாருமே பேசுகிறாங்க, எல்லோரும் கேட்டுட்டு தான் வராங்க. ஒரு சிலர் வரணுன்னா அவங்களுடைய அம்மனுடைய ஆசீர்வாதம், அந்த குலதெய்வ ஆசீர்வாதம் இதெல்லாம் இருக்கணும். மேற்கொண்டு நம்மளுடைய சேனல் பார்க்கணுன்னா கூட அதுக்கு ஒரு பாக்கியம் வேணும். பாக்கியம் இருந்தால் தான் பார்க்க முடியும். எல்லாராலையும் எல்லாமே பார்த்துட முடியாது. ஏன்னா அம்மா வந்து ஆணையிடணும், நீ இந்த இடத்துக்கு வரணுன்றது அவங்களுடைய உத்தரவு. ஏன்னா இந்த இதை சுற்றி இருக்க வந்து சுடுகாடு, இந்த எல்லையிலே வர்றது உங்களுடைய பிரச்சனையை தீர்க்கிறது தான். ஏன்னா நம்மளுடைய பிரச்சனையானது நிறைய தொடர்ச்சியாக வந்துட்டுருக்கு. பேய், பிசாசு, கெட்ட சக்திகள், துஷ்ட சக்திகள் எல்லாமே வந்து இந்த இடத்துல விலகிடுன்றது ஐதீகம் இருக்கிறது. ஏன்னா அந்த சுடுகாட்டு எல்லையிலே இருக்கிற கோயில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கோயில் மட்டும்தான், மற்ற எல்லாமே இருக்காது. மேக்சிமம் வந்து அங்காளம்மா வந்து சுடுகாட்டு எல்லையில் இருக்க மாட்டாங்க. பெரியாயி படுத்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா சுடுகாட்டில் இப்போ ஒரு சில கோயில்கள் வந்து வச்சுருப்பாங்க, பார்த்துருக்கலாம் நீங்கள். அங்காளம்மன் கோயில் கோயில் வந்து ஊருக்குள்ளே இருந்தாலும் சுடுகாட்டு எல்லையில் படுத்த மாதிரி சிலை வந்து எல்லாமே நிறைய பார்த்துருக்கலாம். பெரியாயி அம்மனை மயான கொல்லை ஒருத்தனா கூட இங்கே வந்து எடுத்துகிட்டு போயிட்டு தான் அந்த சுடுகாட்டு எல்லையில் போய் விட்டுட்டு வருவாங்க. இந்த கோயிலே சுடுகாட்டு தான், சுடுகாட்டு எல்லையிலே அம்மா இருந்துட்டுருக்காங்க. வருகின்ற மகா சிவராத்திரி வந்து இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்றைக்கி தான் கொடியேற்றம் செய்ய போகிறோம். அன்றைக்கி நைட்டு வந்து சக்தி கரகம் எடுப்போம். அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. தேர் ஆயுத்த பணியானது வேலை நடந்துகிட்ருக்கு. அதான் நீங்கள் தொடர்ச்சியாக பார்த்துட்ருக்கோம். நம்ம வந்து மரங்கள் இறங்கியிருக்கு, தேர் வேலைகள்லாம் தொடர்ச்சியாக நடந்துகிட்ருக்கு. ஆச்சாரிகள் பூசாரிகள்லாம் சேர்ந்து இந்த தேர் வேலையை நடத்தி கொடுத்துட்ருக்கோம்.
எதுக்கு சொல்கிறேன்னு சொன்னால், இந்த திருவிழாவுக்காவது வந்து கலந்துங்க. நாங்கள் சார் இது வரைக்கும் நாங்கள் வந்ததே இல்லை சார், இது வரைக்கும் மலையனூர் கோயில் எங்கே இருக்குன்னு கூட எனக்கு தெரியாதுன்னு சொன்னால் அது உங்களுக்கு உண்டான பதிவுகள் தான். இந்த இடத்துல நான் கஷ்டப்படுங்கிறதா அப்படின்னு சொன்னால் இந்த தேர் திருவிழாவாவது வந்து நீங்கள் கருத்து கலந்துக்கணும். கலந்துக்கிட்டு அம்மாவுடைய ஆசீர்வாதம் நிச்சயமாக நம்ம வந்து கிடைக்கணும்னு வேண்டி வரணும். நிச்சயமாக தருவாங்க. அடுத்த வருஷத்துக்குள்ளே அடுத்த மாசி தேர் திருவிழாவுக்குள்ளே உங்களுக்கு சில மாற்றங்கள் உங்களுக்கு உணர்வதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். அப்போ நம்ம என்ன பண்ணணும் இந்த இடத்துக்கு வந்தால்? ஏன்னா இது அமாவாசை வழிபாடு. அமாவாசை வழிபாடுங்கிறது பித்ருக்கு தோஷத்துக்கும் குலதெய்வ வழிபாட்டுக்கும் மிகவும் சிறந்ததுன்றது எல்லாருக்குமே தெரியும். ஆதி காலத்து புராண காலத்திலிருந்தே தெரியும். ஏன்னா பாருங்கள், அந்த பனை மரத்தால் செய்யப்பட்ட தேர், பனை மரம், காட்டுவா மரம், ஒரு சில மரங்கள்லாம் நான் காமிக்கிறேன். இந்த அந்த மரத்தால் தான் இந்த இந்த வேலைகளை செஞ்சிட்ருக்கணும். ஏன்னு சொன்னால் இது மாயத்தேர். மாயத்தேர் மாயமாக மறைஞ்சு போயிடுங்கிறது தான் அந்த மாயத்தேரே. அதான் நீங்கள் வந்து எல்லாம் பூசாரியெல்லாம் எரிஞ்சு மேலே உட்காந்து அதுக்குண்டான வேலைப்பாடு நடத்திக்கிட்டு இருக்காங்க. தொடர்ந்து நடந்துகிட்ருக்கோம். பார்த்தீங்கன்னா ஒரு இருபது இருபத்தஞ்சி நாள் முப்பது நாள் கிட்டத்தட்ட ஆகிடும். இது ஆயத்த பணி எல்லாம் முடிஞ்சு தேர் வந்து ரெடி ஆகிறதுக்கு டெய்லி தொடர்ச்சியாக வேலை செஞ்சுட்ருப்போம். அப்போ நீங்கள் என்ன வந்து நம்ம செய்யணும்னு சொன்னால் தேர் திருவிழாவுக்கு வந்து நம்ம வந்து அவங்களால் முடிந்த ஏதோ ஒரு உதவி, எந்தெந்த உதவி செய்யலாம். இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் அடிச்சிட்ருக்காங்க. அந்த பெயிண்டிங் வேலைகளில் எதனா எடுத்துக்கிட்டு செய்யலாம், அதுக்கு உபயம் பண்ணலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த கோயிலை சுற்றி வந்து மரம் எடுத்து வேலை செஞ்சிட்ருக்காங்க. ஆச்சாரிகள் செய்கிறாங்க, பூசாரிகள் செய்கிறாங்க, துப்புரவு பணியாளர்கள்லாம் இருக்கிறாங்க. அவங்களுக்கு முடிந்த உதவிகள் செய்யலாம். என்னென்ன மாதிரி உதவிகள் செய்ய செய்யலாம் அப்படின்னா டீ காப்பி கூட வாங்கி கொடுக்கலாம், ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம். அன்றைக்கி வந்து அவங்களுக்கு வந்து ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி இந்தாங்க நீங்கள் எல்லாருமே குடிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கலாம். ஏதோ ஒரு ஆத்மாவானது உங்களை நிச்சயமாக ஆசீர்வாதம் பண்ணும். அது ஏன்னா நம்மளை கொடுக்கும்போது அந்த ப ஒரு ஐம்பது பேர் வேலை செய்கிறாங்க, நூறு பேர் வேலை செய்கிறாங்கன்னு சொன்னால் ஒருத்தவங்க மனசில் கண்பட்டால் போதும். அம்மா இவங்க ஏதோ ஒரு கஷ்டத்துக்காக நம்மக்கிட்ட கொடுக்குறாங்க, நம்மளுடைய தாகத்தை தீர்க்கிறாங்க, இந்த இடத்துல வந்து போகிறாங்க, அவங்களுடைய பிரச்சனை வந்து நிச்சயமாக தீரணும்னு சொல்லிட்டு அவங்க நினைப்பாங்க. ஒரு நல்ல ஆத்மா ஒருத்தர் நினச்சாவே போதும், நமக்கு அதுக்கு சேஞ்சஸ் கிடைக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கு தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து தான தர்மங்கள் பண்ணுங்கள். அது வந்து பார்த்திங்கன்னா அமாவாசையில் சிறப்பு செய்வது சிறப்புன்ட்டு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா பித்ரு தோஷம் குலதெய்வ தோஷம் இருந்தாவே நம்மளுடைய பிரச்சனைகளானது நிறைய விஷயங்களால் சிக்கலில் தவிச்சிட்டு இருப்போம். நம்மளுடைய கு அதாவது பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து வெளியே தான் நிற்குதுன்னு சொல்லுவாங்க. உங்கள் குலதெய்வமும் அந்த உங்களுடைய பித்ருக்களும் வெளியே நிற்கிறாங்க, உள்ள கெட்ட சக்தியானது வாட்டி வதைச்சிருக்கு. இன்றைக்கி மாறுமா நாளைக்கு மாறுமான்னா தொடர்ச்சியாக மாறவே இல்லை, எந்த வித பிரச்சனையும் இல்லை, அப்படியே தான் இருக்குது. இதுக்கு என்ன காரணம், ஏன் இந்த மாதிரி நமக்கு தொடர்ச்சியான பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீர் விட்டு புலம்புறாங்க. இந்த கலியுகம் அந்த மாதிரி இருந்துட்டு இருக்கு, என்ன பண்ணுறதுன்னு தெரியாத லெவலுக்கு போயிட்டுருக்கு.
ஏன்னா மரண சம்பவத்தை ஏற்படுத்தி கொடுக்குற அளவுக்கு இருந்துகிட்ருக்கு. குடும்பங்கள் ஒத்துமையாக இல்லை, குடும்பத்தில் உள்ள சூழ்நிலைகள் அந்த மாதிரி இல்லை, வாக்குவாதம், சண்டை சச்சரவு எப்போ பார்த்தாலும் விட்டு உள்ளே போனாவே அந்த மாதிரி பிரச்சனை நடந்துகிட்ருக்கு. அப்போ தெய்வ காரியங்கள் நமக்கு செஞ்சிடணும். தெய்வத்தை வந்து ஈடுபாடாக நம்ம செய்யணும். இதுதான் நம்ம வாங்கி தான் கொடுக்கணுமா ஐயா, வேறு எதுவும் செய்யக்கூடாதான்னா நீங்கள் ஊழியமே பண்ணலாம். நிறைய பேர் பார்க்குற அம்மா சனிக்கு என்னுடைய நண்பரே ஒருத்தர் வராரு. அவர் பார்த்தீங்கன்னா அவர் பெருக்குவார், பெருக்கி கோலம் போடுவார் அவர் கையாலே. அம்மா சனிக்கு ஊஞ்சல் தாலாட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா கோலம் போட்டிருப்பார். அவர் ஊழியம் செஞ்சிட்ருக்கார் சார், நான் மாதம் மாதம் வந்துட்டுருக்கேன் சார், நான் ஊழியம் செஞ்சிட்ருக்கேன் சார் சொல்லிட்டு மேலே போய் அம்மா வந்து ஊஞ்சல் தாலாட்டு பார்ப்பார். அந்த மாதிரி நம்மளுடைய உடல் உழைப்பு ஏதோ நாங்கள் கொடுக்கலாம், பெருக்கலாம், க்ளீன் பண்ணலாம், க்ளீன் பண்ணுறவங்களுக்கு உதவி செய்யலாம். ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர்கள் கேட்குறாங்க, சார் நாங்கள் கோயிலை வந்து சுத்தப்படுத்தலாமா அப்படின்னு சிவனடியார்கள்லாம் கேட்குறாங்க. இந்த கோயிலையும் நாங்கள் சுத்தப்படுத்துறதுக்கு ஆட்கள் போட்டிருக்கு. ரெகுலராகவே நீங்கள் கூட்டுறது பெருக்கிறதுலாம் நீங்கள் பார்த்தே இருக்கலாம். நிறைய குப்பைகள் சேர்ந்துட்டுருக்கு, அதனால் பெருக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களாம் சரியாக அதாவது பெருக்கிறாங்க இல்லையா, அவங்களாம் வந்து சனிக்கு ஈடான, அதுக்கு தான் வந்து தொழிலெலாம் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகணும்னு நினைக்கிறவங்க. அவங்களுக்கு உண்டானது என்ன ஒரு பணிவிடை நீங்கள் செஞ்சீங்கன்னா போதும், அவங்க திருப்தி பண்ணணும், சந்தோஷப்படணும், பரவாயில்ல நாங்கள் எதிர்பார்க்குறோம்னு சொல்லிட்டு. நிறைய நான் பார்க்குறேன். அதான் ஆச்சாரி பார்த்துட்ருக்கீங்க, கிருஷ்ணனுடைய அப்பா, அவருடைய அப்பா வந்து சந்ததியில் தான் அவங்களுடைய வம்சாவழி தான் வந்து செஞ்சிட்ருக்காங்க வேலைகள். இந்த வேலையை வந்து அவருடைய மகன் இப்போ எடுத்து செய்கிற, இவருடைய இவர் அவர் வந்து இவங்களுடைய வம்சாவழி சேர்ந்தவங்க தான் செஞ்சிட்ருக்காங்க. தேர் வேலைப்பாடெல்லாம் வருஷ வருஷம் வந்து அதுதான் ஆச்சாரிகள். மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா ஒரு இருபது முப்பது பேர் வந்து பூசாரிகள் இன்னும் அதிகமாக சேருவாங்க. இன்னும் வேலைகள் அதிகமாகும் போது என்ன ஆகுதுன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேர் நூறு பேர் வந்து ஒரு நாளைக்கு வேலை செய்வாங்க. அப்போ ஒரு ஆளுக்கு சாதாரணமாகவே ஐநூறுரூவா வச்சுங்க, அப்போ நூறு பேருக்கு எவ்வளோ ஆகும் செலவாகும்? ஆனால் நம்மளுடைய செலவை கூட இருக்கட்டும்னு சொல்லிட்டு ஒரு நாள் செலவு கூலி கூட நீங்கள் எடுத்துகிட்டு வந்து கொடுத்து பட்டுவாடை பண்ணலாம். நீங்கள் சாயந்தரம் பார்த்தோன்னா தெரியும், உட்காந்து பாருங்கள், அங்கே வந்து எல்லாருக்கும் பட்டுவாடை பண்ணுவாங்க. ஏன்னா எவ்வளோ செலவாகுது இதுக்கு வந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிலர்கள் வந்து எடுத்து அவங்களே செய்கிறாங்க. நம்மளால் ஒரு நாள் பங்கீடு இல்லையா, ஒரு பத்து பேர், அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது பேர் இருக்காங்க, வேஷ்டி வேஷ்டி சட்டை துண்டு அப்படி வாங்கி கொடுங்க, புடவை வாங்கி கொடுங்க. இன்னும் மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் செலவாகும். ஒரு நூறுரூவா பட்ஜெட்னு போட்டிங்கன்னா கூட ஒரு பத்தாயிரம் ரூபாய் செலவாக போகுது. அந்த மாதிரி நம்ம செலவு ஏற்றுக்கணும். ஏன்னா இந்த திருவிழா நடத்துறதே வந்து எல்லாருக்கும் சந்தோஷப்படுத்துறது தான், ஏற்றுறதுக்கு தான் அந்த திருவிழாவே நடத்துகிறோம். அப்படிங்கும்போது நம்மளுடைய பங்களிப்பு இருக்கணும். அந்த பங்களிப்பு எந்த மாதிரி இருக்கணுங்கிறது தான். நீங்கள் தண்ணி வாங்கி கொடுத்தாலும் சரி, இல்லை மோர் வச்சு வாங்கி கொடுத்தாலும் சரி, ஏதோ உங்களுடைய கைகரியமாக ஏதோ ஒன்று நீங்கள் வாங்கி கொடுக்கணும். அப்போ தான் அந்த கர்மாவும் குறையும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா சொத்து வச்சுருப்பாங்க, அவங்க வந்து கோர்ட்டு கேஸ் நடந்துட்டு இருப்பாங்க. அதில் சொத்தில் ஒரு பங்கீடு எடுத்து செலவு பண்ணி பாருங்கள், நிச்சயமாக அந்த கோர்ட்டு வந்து ஜெயிக்கும். அந்த கேஸை ஜெயிச்சுட்டு வருவீங்க. அதுலேருந்து ஒரு பகுதியை அம்மாவுக்காக நான் செலவு பண்ணேன், இந்த கேஸ் இருந்திருந்து நான் விடுபட ஆகணும், எனக்கு சேர வேண்டிய பங்கீட்டு தொகையான சேர மாட்டேன்னது, கேஸ் நிறையா நடந்துகிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பங்கீட்டு தொகை கொடுக்கலாம். திருமணமாகி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டைவர்ஸ் கேஸ் கோர்ட்டில் இருப்பாங்க, அவங்களுக்கும் இந்த மாதிரி தான். சனி தான் நீதிபதி. அப்போ சனினா யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த வேலையாட்கள், கூலி ஆட்கள்லாம் இவங்கெல்லாம் வந்து அதாவது குறைந்த பட்ஜெட்டில் வேலை செய்வாங்க.
அவங்களுக்கு வந்து நம்ம வந்து தெம்பூட்டும் வகையில் கொடுக்கலாம். ஒரு சில பார்த்தீங்கன்னா இப்போ போன வாரம் கூட ஒரு ஆஸ்பத்திரி பார்த்தேன். ஒரு பர்த்டே வந்து கொண்டாடுற மாதிரி வச்சுட்டாங்க. எல்லாருமே ஒரு நாற்பது ஐம்பது பேர் நின்றுட்டுருக்காங்க. அப்போ சஸ்பென்ஸாக வந்து ஒருத்தவங்களை கூட்டின்னு போயிட்டு உள்ளே இட்டுன்னு போய் காமிக்கிறாங்க. அவங்கள அவங்களுக்கே ஆச்சரியமாக போச்சு, உன்னுடைய பிறந்த நாளுக்காக நாங்கள் கேக்கு வெட்ட போகிறோம்னு சொல்லிட்டு. அந்த வீட்டில் அந்த ஆஸ்பத்திரியில் அவங்க ஒரு கூலி தொழிலாளி, அதான் கிருஷ்ணாச்சாரி தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அவருடைய தலைமையில் தான் இந்த தேர் வேலையெல்லாம் நடந்துகிட்ருக்கு. தேர் வேலைக்கு வேணும்னா அவரை நீங்கள் கூப்பிட்டா எந்த கோயிலுக்கு வேணாலும் வந்து தேர் வேலை செஞ்சு கொடுப்பாங்க. இந்த ஆச்சாரிகள் சிறப்புமிக்க ஆச்சாரிகளாக இருந்துகிட்ருக்காங்க. எதுக்கு சொல்கிறேன்னு சொன்னால், அவங்கள சந்தோஷப்படுத்தும் போது அவங்களுக்கே வந்து ஒன்றும் புரியல. அந்த ஆஸ்பத்திரி நர்ஸ் அவங்க சாதாரணமாக ஒரு க்ளீன் பண்ணுறவங்க தான். க்ளீன் பண்ணுறவங்க ஹாஸ்பிட்டலில் அவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டலில் வந்து எல்லாருமே நிற்க வச்சு அவங்கள கூப்பிட்டு அற வர வச்சு அவங்களுக்கு பர்த்டே கேக் கொண்டாடி எல்லாமே ஸ்வீட்டு கொடுத்து கொடுக்குறாங்க. கொடுக்கும்போது அவங்களே சந்தோஷமாகி போச்சு. அந்த மாதிரி சந்தோஷத்தை பற்றி படுத்தி பார்க்கணும். சந்தோஷம் அடுத்தவங்களை நம்ம சந்தோஷப்படுத்தினா நிச்சயமாக ஆண்டவன் நமக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுப்பான். அதுதான் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பணக்காரர்கள் பணக்காரராகவே இருக்கிறாங்க, ஏழை ஏழையாகவே இருக்கிறாங்க. என்ன விதைக்கிறாரோ அதுதானே வரும். பணம் விதைக்கிறவங்களும் பணம் நிச்சயமாக கிடைக்கும். நெல் விதைச்சா நெல் கிடைக்கும், சொல்லு விதைச்சா சொல்லு கிடைக்கும். இந்த மாதிரி தான் நம்ம என்ன விதைக்கிறோமோ அதுதான் அறுவடை செய்ய முடியும். அப்போ நம்மளுடைய கர்மா கழியணும்னா அதுக்காக தான் இந்த கோயில் எல்லாமே வச்சுக்கிறதுக்கு காரணமே. அதனால தான் இன்றைக்கி நிறைய கோயில்கள் பார்த்தீங்கன்னா அவங்களால முடிந்த உதவிகள்லாம் செஞ்சுட்டே இருப்பாங்க. அந்த இடத்த கோயிலுக்கு போகணுன்னு தான் உதவியே செய்ய முடியும். அந்த மாதிரி எண்ணங்களே தோணும். மற்ற இடத்துல எண்ணங்கள் தோணாது. அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்தி பார்ப்பாங்க, சாப்பாடு வாங்கி போட்டு பார்ப்பாங்க. அந்த மாதிரி சந்தோஷப்படுத்தி பார்க்கும்போது நிச்சயமாக இறைவன் அருள் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதனால தான் திருவண்ணாமலைலாம் இன்றைக்கி வந்து கோயில், இந்த கோயிலை சுற்றி மலை கிரிவலம் வர வழியில் எக்கமா எக்கச்சக்கமான அன்னதானங்கள் எல்லாம் போட்டது போட்டபடியே இருந்துட்டு இருக்காங்க. அதனால் உங்களுடைய பங்கீடானது இருக்கணும். இந்த இடத்துக்கு வரோம்னா நமக்கு வந்து இந்த பங்கீடு ஏதோ நம்ம செய்யணும். அப்போ தான் நம்மளுடைய கர்மாவானது குறையும். தானத்தில் சிறந்தது அன்னதானம், நான் தானத்தில் சிறந்தது நிதானம். நிறைய விஷயங்கள் இருக்குது. அதாவது எதை வேணாலும் நம்ம நினச்சிக்கலாம். அந்த மாதிரி நம்மளால் முடிஞ்ச உதவிகள் என்னென்ன முடியுமோ உங்களால் செய்யுது. பத்து பத்து ரூபா கொடுத்தாலும் உதவி தான். நீங்கள் எல்லாருமே ஒரு குப்பை பெருக்கிறவங்கக்கிட்ட ஆளுக்கு ஒரு பத்து ரூபா கொடுத்து பாருங்கள், அவங்க சந்தோஷப்படுவாங்க, சந்தோஷமாக நினைப்பாங்க. அவங்களாம் வந்து கேட்குறாங்க, ஐயா ஒரு டீ சாப்பிட்றதுக்கு எதனா காசு கொடுங்க ஐயா அப்படின்னு கேட்பாங்க. அப்போ வந்து கேட்கும்போது நம்மளால் முடிஞ்ச உதவிகள் துணிமணிலாம் வாங்கி கொடுத்து பாருங்கள், அது சந்தோஷப்படுத்துவாங்க. ஒரு நிறைய சுமங்கலி பெண்களுக்கு வந்து இந்தமாதிரி தானம் தர்மங்கள் செஞ்சு பாருங்கள், அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி பாருங்கள். நிச்சயமாக நல்ல அருள் ஆசீர்வாதம் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி வந்து அந்த திருவிழாவில் கலந்துக்கிட்டு கூழ் என்ன வேணுமோ, என்ன உங்களுக்கு செய்யணும் மனசில் தோணுதோ, உங்கள் பட்ஜெட் என்னவோ அந்த பட்ஜெட் தகுந்த மாதிரி செய்யலாம். இதுதான் செய்யணுன்றதில்ல, இவ்வளோ தான், இதுதான் அதிகமாக காசு பணம் செலவு பண்ணால் தான் நமக்கு கிடைக்குமானா இல்லை. உடல் வருத்தினா கூட போதும். அங்க பிரகாணம் வரலாம், அடுக்கு பிரதட்சணம் வரலாம், நடைபாதையாக வரலாம், நேர்த்திக்கடன் தீ மிதிக்கலாம், கஞ்சிலி வேஷம் போடலாம், நிறைய வேஷங்கள் இந்த மாதிரிலாம் இருக்குது. நம்மளால் பண்ணலாம், என்னால் கொடுக்க முடியலைங்க. அதுக்கு தான் நிறைய பேர் சொல்லுவாங்க, அதாவது பித்ரு தோஷம் நீங்கணும்னா சிவன்கிட்ட வந்து அதாவது சூரிய நமஸ்காரம் பண்ண, ஐயா என்கிட்ட எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு வெறும் கையை காமிச்சாவே போதுமா. என்கிட்ட எதுவுமே இல்லை, நான் வெறும் கையை அன்னக்காவடியாக தான் இருந்துட்டுருக்கேன், நான் செய்கிற அளவு கூட எனக்கு வந்து இல்லை அப்படின்னும் போது நிச்சயமாக அதனுடைய ஆசீர்வாதம் நிச்சயமாக கிடைக்குமா. ஆனால் வச்சுக்கிட்டே நம்ம வந்து இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம பஞ்சப்பாட்டு பாடினோம்னா அதுக்கு உண்டான பிரச்சனை நமக்கு இருக்குது. நம்மளை சுற்றி அத்தனையும் வாட்டி வதைக்கும். இல்லாதவங்க அதை நோக்கி நீங்கள் செய்யலாம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இறைவனை அருளை பிடிக்கணும்னா நமக்கு வந்து இருக்கணும்னு அவசியம் இல்லை. நம்மக்கிட்ட இந்த இந்த பொருள்லாம் இருக்குது, நம்மக்கிட்ட இல்லைன்றதெல்லாம் இல்லை. இருந்தால் செய்யுங்க, இல்லைன்னா உங்களால் முடிஞ்சதுன்னா பரவாயில்ல, அதை பற்றி கவலையே ஏற்படாதீங்க. என்னால் கொடுக்க முடியலையேன்னு வருத்தப்பட தேவையில்லை. நம்மளால் என்ன செய்ய முடியும், இறைவனுடைய தொண்டாக நினச்சி எதை வேணாலும் செய்யலாம். நேர்த்திக்கடன்றது அதுதான். நிறைய நீங்கள் புராணங்கள்லாம் நிறைய பார்த்துருக்கலாம். கண்ணப்ப நாயனார் என்ன தன்னுடைய கண்ணையே கொடுத்தார். இன்னும் பார்த்தீங்கன்னா திருமூலவர்லாம் என்ன பண்ணார், ஒரு இறைவன் ஒரு அதாவது திருமூலன்றவன் இறந்துருவான். அவன் மாடு மேய்ச்சிட்டு போகிறவன், மாடெல்லாம் சுற்றி அழுவோம். அதை பார்த்துட்டு அவரே மனம் இறங்கி என்ன பண்ணுறார், தன்னுடைய உடம்பை விட்டு அவனுடைய உடம்புக்கு செலுத்தி அந்த மாட்டெல்லாம் இட்டுன்னு போய் கரை சேர்த்துட்டு அவங்க வீட்டுக்கு சேர்த்துட்டு திருப்பி வந்து பார்க்குற அவனுடைய உடம்பே இல்லை. சிவன் மறைக்க மறைச்சி மறைச்சி வச்சிருவார். அப்புறமேட்டு தான் திருமூலவர் அவனுடைய உடம்புலேயே இருந்து மறுபடியும் அந்த திருமூலவர் வந்து பாடல்கள்லாம் நிறைய எழுதியிருக்கார். அவர் எழுதின பாடல் தான் சிவசிவ என்கிற தீவினையாளர். அந்த பாட்டு எல்லாமே பாடியிருக்கிறார். ஒரு வருடம் தியானத்தில் இருப்பாராம். ஒரு வருஷம் வந்து ஃபுல்லாக பாடல் எழுதுவாராம். இதேமாதிரி தொடர்ச்சியாக வந்து மூவாயிரம் ஆண்டுகள் வாழ்ந்திருக்காரு. அதனால் பல பேர் வந்து அவங்களுடைய கஷ்டத்தை பங்கிட்டு வந்து நம்மளும் வந்து மனுஷனாக நினச்சி அந்த பங்கிட்டை வந்து நம்மளும் எடுத்துக்கும் போது நிச்சயமாக இறையருள் நமக்குள்ளே வரும். உங்களால் முடிஞ்சது அன்னதானங்கள் போடுங்க. இல்லைனா வந்து இந்த ஈ எறும்புகளுக்கு கூட தானங்கள் போடலாம் சார். ஒரு கைப்பிடி அரிசி எடுத்து கூட நீங்கள் தானம்லாம் போட்டால் கூட அதுவும் ஏர்வு ஏர்வி ஆகும். அதுக்கு தான் மீன்களுக்கு பொறி போடுங்கன்னு சொல்லுவாங்க, நாய்களுக்கு சாப்பாட்டு வைங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் உங்களால் முடிஞ்சது இந்த ஜீவராசிகளுக்காவது என்னால் படியளக்க முடிஞ்சதுன்னு நினச்சி கொடுங்க. நிச்சயமாக அம்மனுடைய ஆசீர்வாதம் நிச்சயமாக கிடைக்கும். அதனால் வந்து எல்லாருமே திருவிழாவில் கலந்துங்க. ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு திருவிழா, பதிமூணு நாள் அமக்கலமாக இருக்கும். அந்த திருவிழா கலந்துக்கிட்டு அம்மனுடைய ஆசீர்வாதம் பெறுமாறு நான் வந்து உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். எல்லாருமே கலந்துங்க. பயனடைஞ்சவங்களும் கலந்துக்கலாம், புதுசாக வரவங்களும் கலந்துக்கலாம். நீங்கள் பார்த்துங்கிறது மயான காளி தான் பார்த்துருக்கேன். இந்த திருவிழாவில் வந்து பார்த்திங்கன்னா தீ மிதிக்கிற திருவிழா சிறப்பாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா தேர் வடம் பிடித்தல் நல்லாயிருக்கும். மயான கொள்ளபுரத்தெல்லாம் சிறப்பாக இருக்கும். இருபத்தாறாம் இருபத்தி ஆறாம் தேதியே தொடங்கிடுது. கொடி கட்டுறது வந்து சக்தி கரகம் எடுக்கிறது எல்லாமே வந்து இருபத்தி ஏழாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா விழாக்கிழமை வந்து மயான கொள்ளை வர்றோம். அதில் வந்து நீங்கள் கலந்துங்க. அம்மனுடைய ஆசீர்வாதம் நிச்சயமாக கிடைக்கும். இந்த சேனலுக்கு எல்லாமே லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மேல்மலையனூர் தலைமை பூசாரி பூபதி ராஜா.